ரோகிணி செஞ்ச தில்லாலங்கடி காரியத்தால அங்க கோர்ட்ல அங்க விஜயானால நிக்கவே முடியல. அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திடுறாங்க நம்ம மனோஜ். அது என்ன, எப்படி நடந்துச்சு, ரோகிணி எதையெல்லாம் காட்டி மனோஜை மயக்கினாங்க அப்படிங்கறத தான் இந்த ஸ்டோரியில பார்க்க போறோம் வாங்க. இங்க ரோகிணி அவங்க ரிலேட்டிவ் வந்ததும், அம்மா இவங்களெல்லாம் எதுக்குமா இங்க கூப்பிட்ட, போக சொல்ல வேண்டியதானே, வந்து உக்காந்துருவாங்க ஆ போனா அப்படின்னதும், இங்க பாருடி, இப்போதுக்கு உனக்கு ஆளு துணைன்னு யாருமே இல்ல, அதனால இவங்களும் நமக்கு தேவைப்படுறாங்க, இவங்க நம்ம பக்கம் இருக்கிறது நமக்கும் ஒரு நல்லது தாண்டி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் சொத்து விஷயமா பேசும்போது ரோகிணி எனக்கு சொத்தெல்லாம் வேண்டாம், என் புருஷனோட நான் சேர்ந்தா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு பிளான் சொல்றாங்க. இதை கேட்ட அந்த பொண்ணு இருந்துகிட்டு, ஏமா எப்படி ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆன விஷயத்த மறைச்சிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, எல்லாத்தையும் சொல்லிதான் கல்யாணம் பண்ணேன், ஆனா என் புருஷன்கிட்ட மட்டும் தான் சொன்னேன், என் மாமியார் மாமனார் கிட்ட சொல்லவே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது நாள் வரைக்கும் உனக்கு வயித்துல புழு பூச்சி எதுவும் வந்து தொங்குச்சா அப்படின்னு சொல்லதும், இல்லக்கா அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல, என் வயித்துல கிருஷ்ண தவிர வேற யாருமே பிறக்கல அப்படின்னு சொல்றாங்க. அங்கதான் நீ தப்பு பண்ணிருக்க, உனக்கு குழந்தை பிறந்திருந்தா இந்நேரம் அந்த குடும்பத்துல உள்ளவங்க உன்னை விரட்டுறதுக்கு ரூல்ஸ் இருக்கா, அத முதல்ல செய் அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் யோசிச்சு ரோஹிணி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு வேற நம்ம கோர்ட்ல போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிளம்பிக்கிட்டு இருக்கும் போது இங்க அவங்க அம்மா சொல்றாங்க, இங்க பாருமா, அந்த பையன் அவங்க அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு போனா போகட்டும், நீ அதுக்காக ரிஸ்க் எடுத்து உன்னோட வாழ்க்கையை அழிச்சுக்காத, நீ அமைதியா வந்துரு, அந்த பையன் என்ன முடிவெடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லும் போது, என்னம்மா பேச்சு பேசுற, என் உயிருமா, என் உயிரை என் கிட்ட இருந்து பிரிக்க விட்டுருவனா, நான் வந்தா மனோஜோட தான் வருவேன் அப்படின்னு சவால் விட்டுட்டு போறாங்க. அங்க போய் அங்க எல்லாரும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் சொன்னதையே தான் ரோஹிணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜயா, அங்க பாத்தீங்களாங்க சார், அன்னைக்கு என்ன சொன்னாலோ அதையே தான் இன்னைக்கும் சொல்றா, எப்படியும் என் பையனோட வாழ்க்கைய வீண் பண்ணணும்னு நினைச்சுதான் அவ இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் செய்யறா, தயவு செஞ்சு என் பையனுக்கு டைவர்ஸ் கொடுங்கன்னு சொல்லும் போது, ஏமா சம்பந்தப்பட்டது இந்த பொண்ணும் இந்த பையனும் மட்டும்தான், நீ எதுக்கு இடையில குறுக்கால பேசுற, முதல்ல வெளியே போ அப்படின்னு சொல்லி விஜயாவை வெளியே அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் விஜயா அங்க இருக்க கெஞ்சி கெலாவி, சார் அங்க போய் நான் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன், என்ன உள்ள விட்டுருங்கன்னு கெஞ்சி உள்ள வந்து உட்காந்துடுறாங்க மறுபடியும். அதுக்கப்புறமா இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா இங்க காட்டுற ஒரே ஆதாரம் எனக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதாரத்தை ரோஹிணி வர சொல்றாங்க. வந்தவங்க நீதிபதி கிட்ட என்ன விஷயம் சொல்ல போறாங்க அப்படின்னு எல்லாரும் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கும் போது, இங்க பாருங்க சார், நான் இந்த ரோஹிணிக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, ரோஹிணி ஏற்கனவே கன்சீவா இருந்து அது கலைஞ்சு போச்சு, இப்ப மறுபடியும் அவங்க கன்சீவா இருக்காங்க, அதுவும் ரெட்ட கரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கேன் ரிப்போர்ட்டை காட்டுறாங்க. இத பார்த்த நீதிபதி ஐயா இருந்துகிட்டு, என்னம்மா சொல்ற, அப்ப இந்த விஷயம் உன் புருஷனுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேக்குறாங்க. சார் என் புருஷனுக்கு தெரியாது, எனக்கே தெரியாது, ஏன்னா சண்டை சச்சரவுன்னு நாங்க யாருக்கிட்டையுமே சொல்லவே இல்லை, நானும் செக் பண்ணவே இல்லை, ஆனா என் உடம்பு ரொம்ப டயர்டா இருந்துச்சு, ரொம்ப என்னால முடியல, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணதுக்கு நான் கன்சீவ் ஆயிருக்கேன்னு இந்த மேடம் சொன்னாங்க, நான் சொன்னாதான் நீங்க நம்ப மாட்டீங்கன்னு தெரியும், அதனாலதான் இந்த மேடம் மூலியமா நான் கன்சீவ் ஆயிருக்க விஷயத்த சரிப்படுத்திக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே மனோஜ், ரோஹிணி என் புள்ள உன் வயித்துல வளருதா அப்படின்னதும் மனோஜ், ஆமா மனோஜ், உன்னையும் என்னையும் உங்க அம்மா பிரிக்கிறதுக்கு ரொம்ப பிளான் பண்றாங்க. தயவு செஞ்சு அவங்க பேச்செல்லாம் கேட்டு என்னை அம்போன்னு விட்டுட்டு போயிடாத. நான் உன்னை நம்பி மட்டும் வந்தவ, எனக்கு நீ மட்டும் தான் மனோஜ் தேவை அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப விஜயா இருந்துகிட்டு, டே டே அவ பேச்ச கேட்டு மட்டும் போயிடாதடா, அவ உன்னை எப்படி எல்லாம் மிஸ்யூஸ் பண்றா தெரியுமா, தயவு செஞ்சு அவளோட போயிடாதடா, போனேனா உன் கதை சங்காத்தையத்தே முடிச்சிருவாடா, சொன்னா கேளுடா மனோஜ் அப்படின்னு சொல்லவும், இங்க பாருமா, என்னால ரோஹிணி இல்லாம வாழ முடியாது, நான் அவளோட தான் வாழ்வேன், எனக்கு அவளை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, ரோஹிணி இல்லாத வாழ்க்கையெல்லாம் என்னால நினைச்சு பார்க்க முடியல, அதுவும் அவ வயித்துல என்னோட புள்ள ரெட்டை புள்ள வளர்ந்துகிட்டு இருக்குது, அதை எப்படிமா என்னால விட்டுட்டு வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. டேய் அவ உன்னை ஏமாத்துறதுக்காக கூட இப்படி எல்லாம் நடிப்பாடா அப்படின்னு சொல்லவும் ரோஹிணி நீதிபதி ஐயா கிட்ட சொல்லிக்கிட்டு அழுகுறாங்க. சார், இவங்க இப்படி எல்லாம் பொய் சொல்றாங்க, எந்த ஒரு பொண்ணாச்சும் தான் வயித்துல வளர்ற குழந்தைய பொய்ன்னு சொல்லுவாங்களா, உண்மையாலுமே நான் பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதை கேட்ட அந்த ஐயாவும், இங்க பாருங்க தம்பி, உங்களுக்கு இந்த பொண்ணோட சேர்ந்து வாழ விருப்பமா அப்படின்னு சொல்லி கேட்டதும், ஐயா எனக்கு விருப்பம் தான், அவ என் உயிரே என் ரோஹிணி தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ஐயா இருந்துகிட்டு, அப்ப உங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் தேவையில்ல, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பை சொல்லிட்டு அவரும் எந்திரிச்சு போயிடுறாங்க. இங்க ரோஹிணி விஜயா முன்னாடி வந்து நின்னு, என்னையையும் என் புருஷனையுமா பிரிக்கணும்னு நினைச்சீங்க, நீங்க நினைக்கிறது கனவுல கூட நினைக்காது, என் புருஷனை யாராலையும் என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது, அவரு என் உசுறு, என் உசுரை எப்படி என்கிட்ட இருந்து நீங்க எடுத்துருவீங்களா, அவர் இல்லாம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. நீங்க நினைச்சுக்கலாம் என் புள்ள என் பேச்சு தான் கேட்பான், என் பேச்சு கேட்காம இருக்கவே மாட்டான்னு, ஆனா உங்க புள்ள உங்க பேச்சு மட்டும் இல்ல, யாரு பேச்சு கேட்டாலும் எனக்கு கவலை கிடையாது, ஆனா எனக்கு அவர் இருக்கணும், அவரை மீறி என்னால ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது அப்படின்னு ரொம்ப தெளிவா பேசி சவால் விட்டுட்டு போறாங்க. டேய் மனோஜ், அம்மாவை இவ்வளவு கேவலப்படுத்திட்டு போற, நீ எல்லாம் நல்லா இருப்பையாடா அப்படின்னு சொல்லவும், அம்மா நல்லவங்க சாப விட்டாதான் அது பலிக்குமா, நீங்க எல்லாம் சாப விட்டா அது பலிக்காதுமா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, வீட்டுக்கு போங்க, நான் ரோஹிணியோட தான் போவேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணியும் தான் இருக்க வீட்டுக்கு மனோஜையும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. இங்க வந்தா அவங்க அம்மா கதவை ஓபன் பண்ணதும் பெரிய ஷாக்கு. மனோஜோட வந்து நிக்கிறத பார்த்துட்டு ஷாக் ஆகி போய் நிக்கிறாங்க. வாங்க தம்பி வாங்க, நில்லுங்க நில்லுங்க, ஆராத்தி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு ஆராத்தி எடுக்க போய் ரெண்டு பேத்தையும் சுத்தி போடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு என்ன வேணுமோ சாப்பிட உடனே செஞ்சு கொடுத்துட்டு மனோஜும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு படுக்கிறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா இங்க ரோஹிணிய கூப்பிட்டு, ஏண்டி என்னடி நடந்துச்சு, மாப்பிள்ள அவங்க அம்மா பேச்சுல கேட்டுக்கிட்டு இருந்தாரு, இப்ப திடீர்னு எப்படி உன் பக்கம் சாஞ்சாரு, அப்படின்னு சொல்லவும், அது வந்துமா அது இப்போதுக்கு சொன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். ஐ சொல்லுடி, என்னால அதை இவ்வளவு சீக்கிரட்டால வச்சிருக்க முடியாது. போய் பார்த்துட்டு வர்றாங்க. மனோஜ் படுத்திருக்காரா இல்ல முழிச்சிருக்காரான்னு. அவர் படுத்திருக்கிறத பார்த்துட்டு சொல்லுடி, இப்ப உன் புருஷன் படுத்துதான் இருக்கும் அப்படின்னு சொல்லவும், மா ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், அதே பாடுற மாட்டை பாடி பாடி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கறக்க முடியும். அதே மாதிரிதான் என் புருஷனுக்கு எதுல வீக்கு தெரியுமா? குழந்தை வேணும் அப்படிங்கறதுல என் புருஷன் பக்கா வீக்கு. அதனால அதை வச்சே காய் நகர்த்திட்டேன். அவரு என்னை எப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சாங்க, அம்மாவும் புள்ளையும் சேர்ந்துகிட்டு. இனிமே என்னை யாராலையும் அசிங்கப்படுத்த முடியாது. ஏன்னா நான் உன் புள்ளமா, என் வயித்துல ரெட்ட குழந்தை வளருதுன்னு ஒரு சின்ன பிட்ட போட்டேன். அதுவும் நம்ம ஃபேமிலி டாக்டர் இருக்காங்கல்ல, அவங்கள கூட்டிட்டு போய் தான் சொன்னேன். அவங்க சொன்னதும் அங்க இருந்த எல்லாருமே நான் சொல்றது அத்தனையும் உண்மைன்னு எல்லாத்தையும் நம்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் புருஷனை விட்டு என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அதான் அவரும் என் புள்ள வளருது வயித்துல அப்படின்னு அவங்க அம்மாவையே கோர்ட்டு வாசல்ல தூக்கி எறிஞ்சிட்டு எனக்காக வந்துட்டாரு. இது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. என் புருஷன் எந்த அளவுக்கு மாறி வந்தது எந்த கடவுள் செஞ்ச புண்ணியமோ தெரியல. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் புருஷன் இப்ப இருக்க மாதிரியும் எப்பயும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அவரை மீறி என்னால எங்க இடத்துலயும் வாழ முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருடி, எனக்கு என்னமோ பயமா இருக்கு, உன் புருஷன் கிட்ட உண்மையை சொல்லிடுடி அப்படின்னதும், எவ்வளத்தையோ சாதிச்சிட்டேன், இதை சாதிக்க முடியாதா என்ன? என் புருஷனை எப்படி கொண்டு போகணும்னு எனக்கு தெரியும், நீ சொல்ல வேண்டாம். உன் பேச்சு கேட்டேனா இப்ப இருக்கிற வாழ்க்கையையும் இழந்துட்டு நான் நடு ரோட்டுக்கு தான் போய் பிச்சை தான் எடுக்கணும். உன் பேச்சு என்னால கேட்க முடியாதுமா. தயவு செஞ்சு என் வாழ்க்கையில நீ குறுக்க வந்துடாத. என் வாழ்க்கையில பல பேரு பல பிரச்சனை இழுத்து விட்டுட்டாங்க. இந்த உண்மை உனக்கும் எனக்கும் இந்த டாக்டரை தவிர வேற யாருக்குமே தெரியாது. தயவு செஞ்சு கண்டதை சொல்லி அவரை என்கிட்ட இருந்து பிரிச்சிடாத. அப்படி நீ பிரிச்ச நான் உயிரோடையே இருக்க மாட்டேன், செத்து போயிருவேன் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு, சரிடி, உன் வாழ்க்கைய நான் ஏண்டி கெடுக்க போறேன், நீ ஆசைப்பட்ட வாழ்க்கைய புடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போ ரோகிணி. நானும் இதுக்காக தான் ஆசைப்பட்டேன், நீயும் மாப்பிள்ளையும் சேர்ந்து இருக்கணும்னு. எப்படியோ அந்த கடவுள் கண்ணை திறந்துட்டாருடி அப்படின்னு சொல்றாங்க. கடவுள் ஒன்னும் கண்ணை திறக்க கிடையாது. என் புத்திய நான் யூஸ் பண்ணாம இருந்திருந்தா இந்நேரம் நானும் டைவர்ஸ் பேப்பரை வாங்கிக்கிட்டு கண்ணீர் செலுத்திக்கிட்டு வந்திருக்கணும். நான் புத்திய நல்லா யோசிச்சேன். நேத்து வீட்டுக்கு வந்தாங்களே அந்த அக்கா இந்த மாதிரி பேசவும் எனக்கும் ஐடியா தோணுச்சு. ஆமா, மனோஜ் ஏற்கனவே குழந்தை இல்லைன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இதுதான் சாக்குன்னு எனக்கு பிடிச்சிச்சு பாரு. வந்த வேகத்துக்கு என்னால என்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே செஞ்சேன். ஏதாவது ஒண்ணு நமக்கு சாதகமா அமையும்னு எல்லாமே யோசிச்சு யோசிச்சு ஒன்னொன்னா பண்ணினேன். இதுல இருந்து தான் எனக்கு சரியான பர்ஃபெக்டான ஒரு ஐடியா கிடைச்சிச்சு. இதுக்கு மேலையும் நாம நேரத்தை வீணடிக்க கூடாதுன்னு சட்டு புட்டுன்னு செய்ய வேண்டியதை செஞ்சு அவங்க மூஞ்சியில கரிய பூசிட்டேன். இது எப்படி இருக்கு ஏன் ஐடியா? அங்க மட்டும் பார்த்திருக்கணுமே என் மாமியார் மூஞ்சிய. அப்பா செல்ல ஓடிருச்சு.
மூணு இருந்தவங்க நான் செத்திருந்தாலும் பரவாயில்லைன்னு என்னை ஏமாத்திட்டு போறியே மனோஜ்னு கதறினாங்க. என்ன இப்படிதான் நம்ம கதற வச்சிருப்பாங்க. என் புருஷன் கிட்ட இருந்து என்னை பிரிக்காதீங்க பிரிக்காதீங்கன்னு அந்த பேச்சு பேசினேன். ஆனா ஒருத்தர் கூட நான் சொல்றத காதுலயே வாங்கிக்கல. அப்படி என்னம்மா நான் பாவம் பண்ணேன்? இப்ப சொல்றேம்மா, நான் யாருக்குமே எந்த பாவமும் பண்ண கிடையாது. என் வாழ்க்கையில யார் குறுக்கிடுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் சரியான தண்டனையை கொடுக்கணும்னு ஒவ்வொன்னையும் யோசிச்சு பண்ணினேன். இதுக்கு மேலையும் அவங்க சொல்றது சரி நான் சொல்றது தப்புன்னு நீ நினைச்சேனா எனக்கு என்ன தண்டனை வேணா கொடு, எதுவா இருந்தாலும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா எனக்காக மத்தவங்க கிட்ட போய் கூனி குறுகி நிக்கிறது பிடிக்கலமா எனக்கு. யாரு என்ன சொன்னாலும் சரி, என் வாழ்க்கையில மனோஜ் தவிர வேற யாருக்குமே இடம் கிடையாது. மனோஜ் இல்லாத வாழ்க்கைய என்னால நினைச்சும் பார்க்க முடியாது. கடுகளவும் மத்தவங்களுக்கு துரோகம் நினைக்காத ஆளு நானு. ஆனா என்னவே அசிங்கப்படுத்திட்டாங்கல்ல அவங்க, அவங்களையெல்லாம் நான் சும்மா விடுவேன்னு நினைக்கிறியா? என்னை யார் யாரு அசிங்கப்படுத்தி என் புருஷன்கிட்ட இருந்து பிரிச்சாங்களோ அவங்களையெல்லாம் உண்டு இல்லைன்னு செஞ்சிருவேன். அடுத்தவங்களுக்கு என்னமா ஆயிரம் குறை, நான் என் புருஷனோட வாழ்றதுல அவங்களுக்கு என்ன அந்த அளவுக்கு வேர்க்குதுன்னு நினைக்கிறேன். என்னையையும் என் புருஷனையும் பிரிக்கிறதுக்கு யாரு முன்னாடி வந்தாலும் அவங்கள இடம் தெரியாம அழிச்சிருவேன். என் மனசு பூரா அவ்வளவு வெறியும் வேதனையும் இருக்கு. என் புருஷனுக்காக நான் என்ன வேணும்னா செய்வேமா அப்படின்னு சொல்லவும், இங்க பாருடி, எதுக்கும் கொஞ்சம் யோசிச்சு செய். அந்த மீனாவும் முத்துவும் எவ்வளோ பெரிய ஆளு தெரியுமில்ல, ஏதாச்சும் கண்டதை பேசி உன் புருஷன் மனசையும் உன் மாமியா மனசையும் மாத்தி உன் வாழ்க்கைய இடம் தெரியாம அழிச்சிருவாங்கன்னு சொல்லவும், மா தயவு செஞ்சு இப்படி பேசுறத ஃபர்ஸ்ட் நிப்பாட்டுமா, இடம் தெரியாம அழிச்சிருவாங்களாம். அழிக்க போறது நானா அவங்களான்னு பாத்திரலாம். எனக்கு இப்ப மட்டும் இல்ல, எப்பயுமே ஒரு கண்ணுதான் இந்த ரோஹிணி மேலையும் இந்த இவங்க மேலையும். ரோஹிணின்னா யாருன்னு தெரியுமா? மீனாவுக்கு நான் யாருங்கிறத கூடிய சீக்கிரத்திலேயே தெரிய வைக்கிறேன். அப்பதான் அவளும் கம்மன் இருப்பா. கூட இருக்குதே அந்த நண்டு சிண்டுங்க, அதுங்களும் கம்மன் இருக்குங்க. சொல்ல சொல்ல பொறுமையா போக போக இந்த ரோஹிணி நம்மளை விட்டுருவான்னு எல்லாம் ஒரு ஓரமா நல்ல மனசுல அலைஞ்சுகிட்டு இருக்கிறாங்க. நான் அப்படி விட்டுருவேனா? என்ன மீறி எப்படி இவங்க எல்லாரையும் கைக்குள்ள போடுறாங்கன்னு நானும் பாத்துறேன். இதுக்கு மேலையும் ஒருத்தர் விடாம அந்த வீட்டுல இருக்கவங்க நிம்மதி கெட்டு அலையணும். அதுதான் எனக்கு வேணும். என் நிம்மதிய அந்த வீட்டுல இருக்க அத்தனை பேரும் என்ன கூறு போட்டு பகிர்ந்துகிட்டாங்கல்ல, அவங்க நிம்மதிய நான் எப்படி கூறு போட்டு பகிர்ந்துக்கிறேன் நீ பாருமா. என் ஆசை பாசம் அத்தனையும் வேடிக்கை பார்த்தாங்க. அந்த வேடிக்கை பார்த்தவங்க எல்லாம் இன்னைக்கு கூனி குறுகி நிக்கிற மாதிரி நான் பண்றேன் பாருமா. இனிமே என் வாழ்க்கையில என்ன நடக்கணும் என்ன நடக்க கூடாதுங்கிறத நான் தான் டிசைட் பண்ணுவேன் அப்படின்னு ரோஹிணி ரொம்ப தெளிவா பேசுறாங்க.